Hello viewers, நண்பா நண்பீஸ், welcome to Vijay's movie talk, welcome to another video. 4ஆம் தேதி ரிசல்ட். என்ன ரிசல்ட்டு? இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற அந்த ரிசல்ட். ஓகே, எத்தனை பேர் திருப்பி மோடி அவர்கள் வரணும் அப்படின்றத கமெண்ட்டில் போடுங்க. இல்லை எத்தனை பேருக்கு வந்து ராகுல் காந்தி வரணும் அப்படின்றது வந்து கமெண்ட்டில் போடுங்க. ஓகேங்களா? ஏன்னா ஆஃப்கோர்ஸ் இவங்க ரெண்டு பேர் தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட். ஸோ இவங்க யாராவது ஒருத்தர் வர போகிறாங்க. என்ன தனிப்பட்ட ஒரு முறையில் கேட்டிங்கன்னா, நான் மதவாதத்தை எதிர்ப்பவன் அப்படின்றதுனால யார் வரணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா விருப்பம் கிடையாது, வேறு வழி இல்லை அப்படின்ற ஒரு ஆப்ஷனில் வேணால் சொல்லிக்கலாம். எனக்கு இந்த மாதிரி ஒரு அரசியல் சூழல் போயிட்டு இருந்தாலும், இந்தியா முழுக்க போயிட்டு இருந்தாலும், தமிழகத்தில் ஒரு அரசியல் சூழல் இருக்குது. அது யாரை பேஸ் பண்ணி இப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தளபதி பேஸ் பண்ணி, TVK தமிழக வெற்றி கழகம். இந்த கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் அடுத்து என்ன எடுக்க போகிறார், என்ன முடிவு பண்ண போகிறார், அவருடைய கட்சி கொள்கைகள் என்ன, கட்சியில் மாநாடு எப்போ நடக்க போகுது, இந்த மாதிரி பல கேள்விகளை முன் வச்சு மீடியாவில் உட்காந்து பல பேர் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு சில கூட்டங்கள் இன்னமும் படத்தின் வசூல், இவர் தான் சூப்பர் ஸ்டார், இவர் தான் வந்து அல்டிமேட் ஸ்டார், இவருக்கு பின்னாடி தான் அவர் இவர் இறங்கிட்டார், சிவகார்த்திகேயன் இவர் இடத்த பிடிக்க போகிறார் இப்படின்னு ஒரு சில கூட்டங்கள் பெணாத்திட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த சில்லற பசங்களை கொஞ்சம் சிதறவும் விடுவோம் இந்த வீடியோவில். ப்ளஸ் தளபதி அவர்களின் கட்சியுடைய விஷயங்களை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அந்த சில்லற பசங்களை இதில் கொண்டாந்து சேர்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பிமார்கள் வந்து நிறையா நமக்கு லிங்க் அனுப்புகிறாங்க. அதில் வந்து அவங்க கொந்தளிக்கிறாங்க பசங்க இந்த வீடியோலாம் பார்த்துட்டு. ஏன்னா எங்களால் ரிப்ளை பண்ண முடியல இந்த மென்டலுங்களுக்கு அப்படின்னு. அதுதான் நானும் பல வாட்டி சொல்லிட்டு இருக்கேன், மென்டல்ஸ்க்கு ரிப்ளை பண்ண முடியாது, அவங்க மென்டல் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இருந்தாலும் அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக அந்த விஷயங்களை நம்ம ஆட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ என்னுடைய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆஃப்கோர்ஸ் உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து தளபதியுடைய கட்சி செயல்பாட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மென்டல்ஸை கொஞ்சம் கழுவி ஊற்றிட்டு வந்துடுவோம். நானும் அந்த வீடியோ லிங்க்லாம் பார்த்தேன். ஒருத்தனுக்கு எந்திரி முடியலையா, அவனை ரொம்ப முன்னாடி கேட்கலாம். அந்த கதை, இந்த டைலாக் வந்து சந்திரமுகியில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? இப்போ இதை எப்படி, இதை யாருக்கு நான் பொருத்தி வச்சு பார்ப்பேன்னா, எவன்லாம் வந்து ரஜினி ஃபேன் உட்காந்து மீடியாவில் பேசிகிட்டு இருந்தானோ அவன் அத்தனை பேரும் இன்றைக்கி அஜித்துக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி அஜித்துக்கு வந்து அஜித்துன்னு சொல்லிட்டு அஜித்தை வந்து பேசுகிறதுக்கோ அஜித்தை தூக்கி வைத்து பேசுகிறதுக்கோ மீடியாவில் பர்சன்ஸ் கிடையாது, நான் ஒத்துக்கிறேன். அண்ட் அஜித்தை அதை எக்ஸ்பெக்ட் பண்ணதும் கிடையாது. அஜித்துடைய ஃபாலோவர்ஸ்னு அஜித்துடைய ஃபேன்ஸ்னு ஒரு சில கூட்டம் இருப்பாங்க. அவங்க வந்து உண்மையாலுமே அஜித் ஃபேன்ஸ் தான். அவங்க வந்து நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், அவங்க அஜித்தை விட்டு வெளில வர மாட்டாங்க. So they are really die hard fans of Ajith. அது எதனால் அவருக்கு அவங்க அவரை பிடிக்குது, ஏன் பிடிக்குது, அதெல்லாம் இங்கே கேட்டுக்கிறேன். எங்களுக்கு அஜித்தை பிடிக்கும், நாங்கள் அஜித் அவர்களுக்கு கொண்டாடுவோம், அவ்வளோதான். ஸோ இந்த ஃபேன்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த கூட்டம் வந்து நம்பக்கூடிய கூட்டம். ஆனால் இன்றைக்கி மீடியாவில் உட்காந்துக்கிட்டு அஜித்தை தூக்கி வச்சு பேசிக்கிட்டு இருக்க பல பேர், பல கூட்டம் இருக்குது. பல பேர் அதுலேயும் வந்து அவங்க பேரெல்லாம் எனக்கு சத்தியமாக தெரியாது, அந்த நாதாரிங்க முடிஞ்சிங்களாம். அவங்க வந்து அஜித் கூட விஜயை கம்பேர் பண்ணி பேசி அஜித் ஃபேன்ஸுக்கும் விஜய் ஃபேன்ஸுக்கும் சண்டை வர வைக்கிறதுக்குனே பண்ணிக்கிட்டு இருக்க வேலைகள் அதுதான் இங்கே மேட்ரு. அதே மாதிரி இந்த ட்விட்டர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸில் உட்காந்துட்டு இஷ்டத்துக்கு பேசுறது. அவன் மூஞ்சியில் ப்ரொஃபைல் போட்டோ வச்சிருக்க மாட்டான், அவன் யாருன்னு தெரியாது, அவன் ஊர் பேர் தெரியாது, அவனை யாருன்னு கூட ஐடென்டிட்டி கூட ரிவீல் பண்ணிக்க மாட்டான். ஏன்னா அவ்வளோ பெரிய பயந்தாங்கோலிங்க. ஆனால் அதில் உட்காந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து விஜய் பிடிக்காது, விஜய் நான் என்ன வேணால் பண்ணுவேன், அப்படி பேசுவேன், இப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன்னு பேசுவாங்க. உண்மையை சொல்ல போனால் அப்பன் பேர் தெரியாதவங்க, பயந்தாங்கோலிங்க, அவங்க அந்த மாதிரி ஆளுங்க அவங்க. ஆனால் அந்த மீடியாவில் உட்காந்து பேசுகிறவங்க பார்த்தீங்கன்னா மூஞ்சியை காட்டி தான் பேசுகிறாங்க. ஆனால் எவ்வளோ உஷாராக இன்றைக்கி ரஜினி அவர்களை தூக்கி வச்சு பேச முடியாது, ஏன்னா அங்கே ஒன்றுமே கிடையாது அப்படின்றதுனால அஜித்தை வந்து உள்ளே சேர்த்துக்கிறாங்க. இப்போ இந்த குட் பேட் அக்லின்னு ஒரு போஸ்ட்டை விட்டுட்டாங்கப்பா. அந்த போஸ்ட்டை விட்டதுலேருந்து அஜித் ஃபேன்ஸ் கூட சும்மா இருக்காங்க. சொன்ன மாதிரி இந்த டைகாட் ஃபேன்ஸ்லாம் கூட போஸ்ட்டை பார்த்தாங்க, லைக் பண்ணாங்க, சந்தோஷம் போயிட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு தொக்கு மாதிரி கிடச்சிச்சு போல இருக்குது. எடுத்து வச்சு குட் பேட் அக்லி எவ்வளோ ஓடிடி ரைட்ஸ் போயிருக்கு தெரியுமா, கோட்டு வந்து இன்னும் வந்து ஓடிடி ரைட்ஸ் போகல, இன்னும் வாங்கலை, ரொம்ப அடி வாங்கியிருக்கு, கோட்டுக்கு பெரிய எதிர்பார்ப்பு இல்லை. டேய் டேய் அரியகட்ட மென்டலுங்களா, நாங்கள் பல வாரி இருக்குது, எங்களுக்கு பல வேலைகள் இருக்குது. நாங்கள் வந்து உங்களை மாதிரி இன்னும் படத்தின் வசூல் அதில் யார் ஜெயிச்சா யார் குறைச்சான்லாம் இங்கே நாங்கள் பார்க்கறதுக்கு இல்லை. எங்களுக்கு கோட் படம் வந்துச்சுன்னா கொண்டாட்டம், அவ்வளோதான். ஆனால் அதுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகத்தின் செயல்பாடு என்ன, அவங்க என்னென்ன அடுத்த தளபதி அவர்கள் என்னென்ன ஸ்டெப் எடுத்துக்கிட்டு இருக்காரு, என்னென்ன எடுக்க போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படின்னு அதில் ரொம்ப ஆர்வம் போயிட்டுருக்கோம். உங்களை மாதிரி இன்னும் அந்த திரையில் இருக்கிற ஹீரோவை அவங்க பேசுகிற டைலாக்கை நம்புகிற ஆளுங்க நாங்கள் கிடையாது. திரையில் பேசியதை தரையில் செயல்படுத்தும் தளபதியின் தொண்டர்கள் நாங்கள். அப்படி தான் வந்து இதை நீங்கள் பார்க்கணும். ஏன்னா திரையில் அவர் என்ன பேசினாரோ அதை தரையில் எப்படி செயல்படுத்த போகிறார், இப்போ செயல்படுத்தி கொண்டிருக்கும் சில விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அது இன்னும் ஸ்ட்ராங்காக எப்படி செயல்படுத்த போகிறாரு, தன்னுடைய கட்சியை எப்படி கட்டமைக்க போகிறாரு, கட்சியில் வந்து நிர்வாகிகள் வந்து எந்த ஒரு குற்றப்பின்னணியும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்ற ஒரு உத்தரவையும் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 110 தொகுதியாக வந்து ஒரு கன்வீனியன்ஸுக்காக பிரித்து அதில் நிர்வாகிகளை வந்து செலக்ட் பண்ணி அந்த கட்டமைப்பையும் ரெடி பண்ணிட்டார். இனி அடுத்து ஸ்கூல் பசங்களுக்கு வந்து பரிசு வழங்கும் விழா இருக்குது, அதை செயல்படுத்தணும், மிகப்பெரிய மாநாடு ஒன்று நடத்தணும். இதெல்லாம் இந்த ஜூன் 4 ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் செய்ய வேண்டிய வேலைகள் அவ்வளோ இருக்குது தமிழக வெற்றி கழகத்துக்கு. ஆனால் உங்களுக்கு வேலை இல்லை. இன்னமும் நீங்கள் ரஜினி அவர்களையோ அஜித் அவர்களையோ, நான் ரஜினி அவர்களையும் அஜித் அவர்களையும் கொண்டாடும் ஒரிஜினல் ஃபேன்ஸை நான் குறை சொல்லவே மாட்டேன். ஏன்னா அவங்கவுங்க ஃபேன்ஸ் அவங்கவுங்களுக்கு தான். அதனால் அதை வந்து நம்ம வந்து மாற்றுக்கிறது கிடையாது. அவங்க வந்து அகேன்ஸ்டாக பேசினாலும் நம்மளும் திருப்பி பேச போகிறோம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த இடையில் புரோக்கர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க மீடியாவில் உட்காந்து பாரதேசி கூட்டங்கள், இவங்க தான் எச்சக்கலைங்க. உண்மையான எச்சக்கலைங்கன்னா இவங்க தான். இவங்க வந்து இஷ்டத்துக்கு புருடா அடிச்சு விட்றாங்க. போல கோட் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சா அப்படின்னாவே இன்னும் நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். மே மாதத்தோட ஷூட்டிங் முடியுதுன்னாங்க. பட் இப்போ ரீசன்ட் பிக்சர்ஸ், ரீசன்ட் போஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் இருக்கார். ஏன் அவ்வளோ ஏன் லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து துபாயில் இருந்தார். ஆக்சுவலி அவர் யுவன் சங்கர் ராஜா எல்லாருமே துபாயில் தான் இருந்தாங்க. ஒரு ஹோட்டல் ஓப்பனிங்க்கு வந்திருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து அதை முடிச்சுட்டு இப்போ ஷூட்டிங் வந்து ஸ்ரீலங்காவில் எடுத்துகிட்டு இருக்காங்க போல இருக்குது. பட் தளபதி அந்த சீன்ஸில் இருக்காங்களா அப்படின்றது வந்து தெரியலை. ஏன்னா அந்தளவுக்கு இந்த ஃபோட்டோ இமேஜஸ் வந்து வைரல் ஆகலை. சரி, வேறு வேறு Thalapathy goes it will be become viral. Last week VP வந்துட்டு போனார், இவன் வந்துட்டு போனார், அப்போ வைரல் இல்லை. Because தளபதி இல்லை, தளபதி அந்த இடத்துக்கு போனாதான் அப்படின்றது தான் மேட்ரிங்க. ஸோ அதனால் வந்து எனக்கு தெரிஞ்ச அந்த ஸ்ரீலங்கன் ஷூட்ஸில் வந்து மேபி தளபதி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப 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 கம்மி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி ஸ்ரீலங்காவுக்கு போக வேண்டிய ஷூட் பதிலாக தான் கேரளாவுக்கு போனாங்க அப்படின்ற மாதிரி நம்ம கேள்விப்பட்டோம். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னும் அந்த ஒரிஜினாலிட்டி கிடைக்கணுன்றதுக்காக தளபதி போர்ஷன்ஸ் மட்டும் கேரளாவில் ஷூட் பண்ணிவிட்டு மீதி போர்ஷன்ஸ் எல்லாத்தையும் வந்து ஸ்ரீலங்காவில் ஷூட் பண்ணி கோப்ப பண்ண போகிறாங்களா நமக்கு தெரியல. அது கூட இருக்கலாம், அப்படி தான் இருக்கும், வேறு என்ன இருக்க போகுது மேக்ஸிமம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கலாம். அண்ட் அக்கார்டிங் டு மீ வந்து தளபதி எவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த கோட் ஷூட்டிங் முடிக்கணும் அவ்வளோ சீக்கிரம் முடிச்சாகணும். ஏன்னா அவங்களுக்கு அடுத்தடுத்து நிறையா வேலைகள் இருக்குது. நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆக்சுவலி தளபதி ஃபேன்ஸாக இருக்கிறது வந்து ப்ரௌடுன்னு சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், நமக்கு வந்து சினிமா பற்றி மட்டும் பேசுகிறதுக்கு இல்லை. இப்போ அவர் படத்தில் நடித்தார், இந்த படம் இவ்வளோ வசூலாச்சு, அது ஆச்சு, இது ஆச்சுன்னு அதை மட்டும் பேசுறது கிடையாது. ஸோ நமக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அரசியல் விஷயங்களும் இருக்குது இப்போ பேசுறதுக்கு.
இந்த ரியாலிட்டி என்ன, அது உண்மைத்தன்மை என்ன அப்படின்றது வந்து நம்பாம புரிஞ்சுக்காம இந்த மென்டல் ஃபேன்ஸ் இருக்காங்க பாருங்க. நான் சொன்ன மாதிரி இவங்க என்ன பண்ணாங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்க லைக் போடுறது, அவங்க கமெண்ட் போடுறது, அவங்க இன்னமும் அதே அந்த மென்டாலிட்டி இருக்குது. அஃப்கோர்ஸ் there are mental சுரம் அவங்க வந்து அங்கே கொண்டு வர முடியாது. அப்படி இருக்கும்போது இவங்க பேசுகிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பின் முரணா இருந்தாலும் பரவாயில்ல, உண்மையே இருக்காது. ஏண்டா விடாமுயற்சியே என்ன ஆகி போச்சு, விட்ரா ஆயிருச்சா இல்லை படம் எடுக்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க லைக்கா நிறுவனம். நீங்கள் என்ன விடாமுயற்சி பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க? சரி, ஜிபி வந்து குட் பேட் அக்லி வந்து என்டி ஓடிடி ரைட்ஸ் வந்து கோட்டை அடிச்சிருச்சா? இதே கோட்டோட ஓடிடி ரைட்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா லாங்குவேஜுக்கும் சேர்த்து 125 சிக்கு போயிருக்கு. அண்ட் அதே வந்து ஜிபியூ வந்து இதுதான் அஜித்துக்கே ஹையஸ்ட் ஓடிடி ரைட்ஸ்னா ஜிபியூ தான் 95 வரைக்கும் போயிருக்கு அப்படின்ற மாதிரி கூகுள்லேயே போட்டிருக்காங்க, கூகுள் ரிவ்யூஸ்லேயே எல்லாத்தையும் போட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து ஜி வீடியோ ஜி டிவி வந்து 93 இதுக்கு வந்து டிவி ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க கோட் படத்துக்கு. இதெல்லாம் வரும். இனி அடுத்து நமக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோட் படத்துடைய டீசர் வர வேண்டியது இருக்குது, செகண்ட் சிங்கிள் வர வேண்டியது இருக்குது. ஆனால் இதெல்லாம் எங்களுக்கு வருமானு கேட்டால் கனவாவே இருக்கா? அதனால இவங்களாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, ஏதாவது ஒன்று பேசணும், ஏதாவது ஒன்று பண்ணணுங்க, நம்மளுடைய ஸ்டாரும் இன்னும் ஃபீல்டு இருக்காரு அப்படின்னு காமிச்சிருங்க. இவங்களாம் நீங்களும் இன்னும் ஸ்டாராக தான் இருக்க போறீங்க. அதுக்கப்புறமா
நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்டார் டோமை தவிர்த்து இவங்களுக்கு வேறு என்ன இருக்குது சொல்லுங்கள்? வேறு ஒன்றுமே இருக்காது. இன்னமும் இதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா படத்தில் நடிக்க போகிறாங்க, அதை பற்றி பேச போகிறாங்க, இவர் வந்து இவ்வளோ சம்பாரிச்சாரு, இவரோட படம் இவ்வளோ வசூலாயிருச்சு இப்படின்னு ஒன்றுத்துக்கும் உதவாத விஷயத்தை தான் பேசிட்டு உட்காந்துருக்க முடியும் ஒழிய, என்னுடைய ஹீரோ வந்து இப்படி வந்து திரையில் நடித்து காமிச்சதை தரையில் செஞ்சிருக்காரு அப்படின்னு நீங்களால் சொல்லிக்க முடியுமான்னு கேட்டால் ஒன்றுமே இருக்காது. நீங்கள் நல்லா எடுத்து பாருங்க, இன்னை வரைக்கும் விஜய் ரஜினிகாந்த் செஞ்சிருப்பாரு, அஜித் செஞ்சிருப்பாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய எங்கடா செஞ்சிருக்காங்கன்னு கேட்டால் ஒன்றுமே தெரியாது, அவங்களுக்கே தெரியாது, தெரியாமல் செய்வாங்க. உலகத்திலேயே செய்கிற தெரியாமல் செய்கிற ஒரு கூட்டம் இவங்க தான். அந்த கூட்டத்துக்கு சப்போர்ட் பண்ணுற மெண்டல்ஸ் இவங்களா தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து அது தவிர்த்து வேறு ஆப்ஷன் கிடையாது, பேசுறதுக்கு வேறு ஒன்றுமே கிடையாது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், இவங்கள மாதிரி மெண்டல்ஸ் கொஞ்சம் அப்படியே தூக்கி ஓரம் வச்சுட்டு நம்ம நம்மளுடைய விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணோம். ஒரு முக்கியம் சொல்ல போனால் தளபதி அவர்களுடைய கட்சி செயல்பாடுகள் எப்படி போகுது, அடுத்தவர் என்ன பண்ண போறாரு, ஸோ என்ன மாதிரி கொள்கைகளை எடுத்து வைக்க போறாரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு. இது டிஸ்கஸ் பண்ணுறதுன்றதை விட இதோடைய புரிதல் இருக்கணும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி சாதாரண ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் கூட விஜய் அவர்களை வந்து கார்னர் பண்ணுறதா இருக்கலாம், ட்ரோல் பண்ணுறதா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு, நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. மீடியாவில் உட்காந்து பேசுகிற பாதி பேர் அவருக்கு அகேன்ஸ்டாக தான் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவரோட கொள்கைகள் வரும்போது, அவருடைய கட்சி நிலைப்பாடுகள் வரும்போது நிறைய கேலியும் கிண்டலும் விமர்சனங்களும் வரும். ஸோ இதெல்லாம் எதிர்த்து பேசுகிறதுக்கும் இதெல்லாம் எடுத்து உங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கும் உங்களுக்கு முதல்ல நாலேஜ் இருக்கணும் ஆஸ் அ தளபதி ஃபேன்ஸாக. ஸோ அதனால் நீங்கள் இன்னும் இந்த மாதிரி விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அஃப்கோர்ஸ் அவர் படம் நடிக்கிறாரு, ஒரு படம் நடிச்சிருக்காரு, அடுத்து இன்னொரு படம் நடிக்க போகிறாரு, அவ்வளோதான் அதான் சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது படம் அப்படின்ற அந்த ஒரு சாப்டரை கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அரசியல் அப்படின்ற சாப்டருக்குள்ளே எல்லோரும் வரணும் அப்படின்றத நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ஏன்னா நீங்கள் அந்த புரிதலோடு இருந்தால் தான் இனி வரப்போகிற ஃபியூச்சர் எப்படி அப்படின்னு வந்து நம்ம பார்க்க முடியும். இல்லை திருப்பி நான் இவங்கள மாதிரி தான் உட்காந்து இவங்க கூட நான் ட்விட்டர்லையும் மற்ற ஃபேஸ்புக்லையும் இல்லை இன்ஸ்டாலையும் சண்டை போட்டு உட்காந்துருப்பேன், என் ஹீரோட படம் இவ்வளோ ஆயிடுச்சு அவ்வளோ ஆயிடுச்சு நான் அப்படி தான் சண்டை போடுவேன் அப்படின்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். ஸோ அந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டு உணர்ந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி செயல்படணும் அப்படின்னு இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அஃப்கோர்ஸ் படத்துடைய அப்டேட் வந்தாலும் அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். வேறு என்ன, அவ்வளோதான். மற்றபடி நாளைக்கு ரிசல்ட்டு. ஸோ அதனால் வந்து நாளைக்கு என்ன அப்படின்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். நாளைக்கு பார்ப்போம் யார் நம்மளுடைய அடுத்த பிரதமர் அப்படின்றத. அவ்வளோதான் பைஸ், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. See you on another video. Love you all, take care, bye.